இதை அழகான முறையில் இன்றைக்கு பாடசாலைகள், அதே போல வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு அழகான நடைமுறை இன்றைக்கு நிறைய ஸ்கூல் கடைபிடிக்கிறா, நம்மளும் செய்யலாம். அது என்னன்னா சவுண்டு. ஒரு ஜுசு ரெண்டு ஜுசு கேட்டு பாடமாக்கினவங்க இருக்கிறாங்க. கேட்டு பாடமாக்கி. உதாரணமா நம்ம சூரத்துல் ஃபாத்தியா பாடமாக்கின ஞாபகம் யாருக்கா வைக்கிறா? பெரும்பாலானவர்களுக்கு இல்லை. காரணம் கேட்டு பாடமாக்கினதான் அது. சூரத்துல் ஃபாத்தியா வந்து நம்ம கேட்டு பாடம், எங்கேயாவது பள்ளி வாயில்ல எங்கேயாவது விதிவிலக்கா தான் சூரத்துல் ஃபாத்தியா திருத்திப்பாங்க. 99 பேர் சூரத்துல் ஃபாத்தியா யாரும் திருத்துறது இல்லை. ஏன்? ஓதி முடிஞ்சவருக்கே அதுக்கு பிறகு தான் ஓதினா இல்லைன்னு சந்தேகம் வரும். நம்ம சூரத்துல் ஃபாத்தியா ஓதி அவ்வளோ ஸ்பீடாக அதை என்ன செஞ்சிடும், மனனமாக இருக்கக்கூடிய ஒரு சூரா சூரத்துல் ஃபாத்தியா. எதனால நடந்ததுன்னா கேட்டு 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 பழகிட்ட. சஹாபாக்கள் அதிகமானவர்கள் மனனம் விட்டதே கேட்டுதான். சொல்ல சொல்ல கேட்டு தான் என்ன செஞ்சாங்க, மனனம் விட்டார்கள். இந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யலாம்டா, இந்த 7 வயசுல புள்ள வந்து ஒரு ஜாஹிசியத், ஜாஹிசியத்னா மனநமிடத்துக்கு தயார் நிலை வருவதனால எங்களுடைய வீடுகள்ல நம்ம நடத்தக்கூடிய மதரசாக்கள்ல சவுண்ட் சிஸ்டம் உண்டாக்குறது, சவுண்ட் சிஸ்டம் ஒன்று உண்டாக்குறது எல்லா இடங்களும். இது கட்ட இன்றைக்கு புதிய நவீன கல்வி பாடசாலைகள்ல இதெல்லாமே என்ன செய்யுது வருது. அந்த குழந்தையுடைய மற்ற ஆற்றல்களை பயன்படுத்துறது. அப்ப நம்ம மதரசால உஸ்தாத் மட்டும்தான் அந்த குழந்தையை கொண்டு போய் ஹிஃப்ல முடிக்கணும்ன்றது இல்லை. நாங்கள் ஒரு சவுண்ட் சிஸ்டத்தை உண்டாக்கலாம். வீடுகள் கட்டுற நேரத்திலேயே என்ன செய்யலாம், இன்றைக்கு ஹோம் தியேட்டர் அது இது எவ்வளோ அந்த தவறான விஷயங்களுக்கு இவைகளை யூஸ் பண்ற அதே நேரம் நம்மளோட அறையிலிருந்து புள்ள விளையாட்டு இடத்துல இருந்து வாசல்ல இருந்து ஒரு சவுண்ட் சிஸ்டத்தை என்ன செய்யலாம், உண்டாக்கலாம். நம்ம அந்த கராத்தை ஒன் பண்ணி விடுறது. அம்ம, அதாவது ஜுசு அம்ம அது பிள்ளையாகிட்டே இருக்கும். நம்ம அங்கே உட்கார்ந்து அவதானிச்சுட்டு கூடாது. உட்கார்ந்து கிராத்து போது வழங்குதா கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள பாடமாக்காது. நம்ம எங்கட வேலையை செஞ்சுட்டீங்கன்னா அந்த புள்ள அது பாட்டில் என்ன செஞ்சு விளையாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த சவுண்டு காதுல என்ன செய்யும், விழுந்து கொண்ட. எப்படி நமது தவறான பேசக்கூடிய வார்த்தைகளை குழந்தை திடீர்னு பேசிடுதோ, அவன் கேட்டுட்டீங்கிறானே நம்ம நினைச்சிக்க மாட்டோம், அதை திருப்பி பேசுறோம். நம்ம நல்லா பேசக்கூடிய வார்த்தைகளை பேசி இதுவும் என்ன செய்யும், ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்படி நம்ம போட்டு விட்டோம்னு சொன்னா, உதாரணம் மதரசா வந்து ஒரு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னு வைங்க, 12:30க்கு அதை என்ன செஞ்சிடும், பிளே ஆகிடணும். அந்த மதரசால அந்த அம்மா ஜுசு என்ன செய்யணும், பிளேயாக ஆரம்பிக்கணும். அல்லது சூரத்துல் பக்கரா பிளேயாக ஆரம்பிக்கணும். பிளேயாக அப்படி ஆரம்பிச்சேன்னா அந்த பிள்ளைகள் வந்து பேசிக்கிட்டீங்க, அது இதை நோக்கங்க நம்ம குர்ஆனை வந்து கேட்காமிக்கிறாங்களே, இது பிள்ளை என்றது கற்பித்தல் தானே நோக்கம். அப்படி வச்சுட்டோம்னா அந்த புள்ள மற்ற வேலைகள் செய்யறதோடு சேர்த்து இது என்ன செய்யும், மனநமிட ஆரம்பிக்கும். நிறைய இலங்கையில் உள்ள நிறைய மக்கள் அஸ்மால் உஸ்னா பாடமாக்கினது ரேடியோல இருந்து. என்ன காரணம், சஹர் நேரத்தில் அந்த நேரத்துல அதை போட்டு விட்டுருவான். அது சும்மா என்ன செய்யும் போய்க்கிட்டே இருக்கும். அப்படியே மனநமிட்டாங்க. அப்ப இன்றைக்கு அதை ஹிஃபுல் பண்ணுங்கன்னு சொல்றதை விட ஹிஃபுல் பண்ண வைக்கிறது இந்த காது வழியாக என்ன செய்யுது, செவி வழியாக அடையாளப்படுத்த வைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டு வர. இது ஒரு பெரிய ஒரு சான்ஸ். எது வரைக்கும்னா அதாவது இது குறைஞ்சிட்டே போகும், தன்மையை குறைஞ்சிட்டே போகும். சிறிய வயசுல அவன் புத்தி தெரிகின்ற விளங்கக்கூடிய வயசு வருவதற்கு முன்னால இப்போ 7 வயசு தான் நம்ம ஹிஃபுதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய வயசுன்னு நம்ம தீர்மானிச்சோம்னா அப்ப நம்ம என்ன செய்யலாம், இதை வந்து ஒரு 2 வயசுல இருந்தே நம்ம வீடுகள்ல ஆரம்பிச்சு அப்புறம் மதரசாவுக்கு போற அந்த குர்ஆன் மதரசாவும் நான் சொல்றேன், அங்கேயும் ஆரம்ப முடிவெல்லாம் இதாக தான் இருக்கணும். ஸோ என்ன செய்யலாம்டா, இதுக்கு நான் பிள்ளைகளுக்கு நல்ல மனநம் இருவதற்கு எந்த கிராத்தை அப்ப நம்ம போடலாம். அப்ப நம்ம அப்படி ஒரு ஐடியா வந்துட்டு நம்ம எதை போடலாம்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங். சுதேஷ்ட கிராத்தை போடுவோம், மகாமி சீரத்தை என்ன செய்ய போடுவோம், அஃபா சீரத்தை போடுவோம், எனக்கு அதுதான் பிடிக்கும், இவரத்தை போடுவோம், எனக்கு இதுதான் பிடிக்கும், இத்ரிஸ் அபுக்கர் நல்லா இழுத்து இழுத்து ஓதுவார் அப்படின்னு. அப்படி இல்லை, பிள்ளைகளுக்கு குர்ஆன் மனநம் இடுறதுக்கு மெட்டு என்றது ரெண்டாம் தரமா வைங்க. நிறைய பேர் மெட்டு தான் குழந்தைகளை பார்க்குறாங்க, ராகத்தான் மெட்டு எடுத்து ஓதுறானாண்டு பிள்ளை. அதுக்கு மிச்சம் சூட்டபிளான பிள்ளைகளுக்கு சூட்டபிளான ஒரு யாருன்னு சொன்னா ஷேக் அப்துல்லா பாஸ்ஃபர். ஷேக் அப்துல்லா பாஸ்ஃபர் அவருடைய கிராத். அப்போ அவருடைய அந்த கிராத், அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் அவருடைய அது வேறு, நம்ம கிராத்தை சொல்றேன். அந்த கிராத்தை எடுத்து நீங்க வச்சீங்கன்னு சொன்னா என்ன காரணம்னு சொன்னால், அவருடைய 30 கெசட் இருக்குது. அந்த 30 கெசட்லேயே அவர் பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்குறாரு, அந்த பிள்ளை திருப்பி சொல்லும். அதான் அந்த 30 கெசட், ரைட்டா? அதாவது அவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அவர் சொல்லுவார், பிள்ளைகள் திருப்பி என்ன செய்யும், எல்லாரும் சேர்ந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிள்ளைகள் ஒரு ராகமா சொல்லும். இப்படி 30 ஜுசு என்ன செய்யுது இருக்குது. இதை நம்ம செஞ்சோம்னா அந்த பிள்ளைகளுக்கு எங்களை மாதிரி பிள்ளைகள் தான் ஓதுது என்ன மைண்ட் செட்டும் வந்துடும். அதுல எங்களை மாதிரி பிள்ளைகள் தான் ஓதுது என்ன மைண்ட் செட் வந்துச்சுன்னா பிள்ளை ஈர்க்கும் பிள்ளைகளுக்கு. அதே மாதிரி தான் நம்ம நல்ல முன்மாதிரி எடுக்கிறோன்னா அந்த பிள்ளைகள் ஓதக்கூடிய அந்த ஒரு 30 கெசட் எடுத்து இன்றைக்கி யூடியூப்ல இருக்கலாம், நான் தேடலை, MP3களாக இருக்கலாம். அவைகள் எடுத்து நம்ம பழக்கினோம்னா நம்ம சாதாரணமாக அந்த பிள்ளைகள் என்ன செய்யும், மனநமிட்டு வரும். யாருக்கு தந்த பிள்ளை ஹிஃபுல் செய்கிற ஐடியா இல்லையோ அவங்க என்ன செய்யலாம், அடிப்படையான சில ஹிஃபுல் வேணுமே, அவங்க முதலாவது ஜுசுவை மனநமிடுறதுக்கு திருப்பி திருப்பி அந்த கிராத்தை போடலாம். அது அல்லாம பக்ராவுடைய கடைசி வசனங்கள் பாடமாக்கணும் தான் புள்ள, ஆல் இம்ரானுடைய கடைசி 10 வசனங்கள், அதுபோல சூரா யாசின். யாசீனுக்குன்னு தனி சிறப்பு அப்படின்றது இல்லாட்டுவன் கூட சமுதாயத்தில் இன்றைக்கு அந்த யாசீனை பத்தி நம்ம தெரிஞ்சிக்கிறது, நம்ம பிதுகத்துல சொல்றதுக்கு, பிள்ளை என்று சொல்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக என்ன செய்யும், அமையும். சமுதாயத்தில் தவறான நம்பிக்கையில வாக்கியா ஓதணும், அப்பதான் வறுமை நீங்கும் என்றுதான் நம்ம வாக்கியாவை என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு பாடமாய் கொடுக்கணும் ஒரு நோக்கத்துக்காக, கல்விக்காக. மற்றவர்களுக்கு நம்ம அதை சொல்லிக் கொடுக்குற டைம்ல எப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்றதை தெரிஞ்சுக்கிறதா. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பித்து சொன்ன இன்னும் சூரத் ஆயத்துல் குர்சி, இது போன்ற விஷயங்களை நம்ம மனமிடுவதற்கான அந்த செலக்டட் இது. இந்த செலக்டடான சூரத்துல் காஃபுடைய ஆரம்ப 10, கடைசி 10. நான் என்ன சொல்றேன்னா ஹிஃபுலுக்காக இந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம், இவ்வளவு வரைக்கும் என்ன செய்யலாம், அம்ம ஜுசு வரைக்கும் உண்டு, மற்றதெல்லாம் என்ன மற்ற சூறாக்களையும் திருப்பி திருப்பி போட விடலாம். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சிடும், அந்த பேசிக் அவனுக்கு தேவையான அந்த சூறாக்களை என்ன செஞ்சிடும், மனநமாயிடும். எனக்கு தெரிஞ்சு இது செலக்டட் சூறாக்களும் இந்த அம்ம ஜுசு மட்டுமண்டா அவனுக்கு 7 வயசு முந்தி பாடமாயிரும்.
இதெல்லாம் முடிச்சிடலாம் அவன். வழங்கிட்டா? இன்னும் நம்ம விரும்பக்கூடிய இந்த சூறா அந்த சூறா நம்ம விரும்பினோம்னா எல்லாத்தையும் 7 வயசுக்குள்ளே இதை கேட்டல் மூலம் முடிச்சிடலாம். அவன் ஹிஃப்தாகி வந்துடுவான், அது சந்தேகமே இல்லை. ஆனா நம்ம தொடர்ந்து அதை செய்ய வைக்கணும். தொடர்ந்து அதை ஒவ்வொரு நாளும் ப்ளே பண்ணணும். அதை ப்ளே பண்ணணும். நாம அது பிள்ளைக்கு விளங்கணும். எங்க வீட்டு வளமைகள்ல உண்டு இது. காலையில் எப்படி நடக்கும், மகரிப் போல் எப்படி நடக்கும், அசரு போல் எப்படி நடக்கும் அப்படின்னு தெரியும். இது வளமைப்படுத்தி என்ன செய்யணும், வரணும். அப்படின்னு வளமைப்படுத்தி வரணும்னா என்ன, வாப்பாவும் குர்ஆனோட வாழணும், உம்மா குர்ஆனோட வாழணும். இல்லைன்னா பதறி அடிச்சு ஓடிக்கணும் வந்து என்ன செய்ய ஒன் பண்ணுவோம். பதறி அடிச்சு உடனே புள்ளை புள்ளைக்கு போடலையேமானும் வயலில் கேட்டது அப்படின்னு இப்படி ஒன் பண்ணால் அது வந்து என்ன செய்யாது, ரூஹானியத்தை மனநம் போயிட்டிக்கும், ரூஹானியத்திக்கு அது உயிரோட்டம். நீங்க அதோட வாழ்ந்தா தானே, ஏற்கனவே பேசிட்டோம் நம்ம அது. எனவே இதுதான் மனநம் விடுறதுக்குரிய மிகச்சிறப்பான முறைகள் உண்டு.